ஜராசந்தன் எனும் பெரும் தடை. சபா பர்வம் பகுதி பதினான்கு ஆ. கிருஷ்ணன், ஓ மாமன்னா, ராஜசூய வேள்வி செய்வதற்கான அடிப்படை தகுதிகள் அனைத்தையும் நீர் கொண்டிருக்கிறீர். நீர் அனைத்தையும் அறிந்திருக்கிறீர். ஓ பாரதரே, இருப்பினும் நான் உமக்கு சிலவற்றை சொல்கிறேன். இன்றைய உலகில் இருக்கும் சத்திரியர்கள் எல்லாம் முன்பு ஜமதக்னியின் மகன் ராமனால், அதாவது பரசுராமனால் கொல்லப்பட்ட சத்திரியர்களை விட அனைத்திலும் தாழ்ந்தவர்களே. ஓ பூமியின் தலைவா, ஓ பரத குலத்தின் காளையே, சத்திரியர்கள் தலைமுறை தலைமுறையாக பாரம்பரியமாக தங்களுக்கு ஒப்படைக்கப்பட்ட குறிப்புகளை கொண்டு விதிகளை தங்களுக்குள் நிறுவிக்கொண்டனர் என்பதையும், அவர்களில் ராஜசூய வேள்வி செய்ய அவர்களுக்கு எவ்வளவு தகுதி இருக்கிறது என்பதையும் நீர் அறிவீர். பலதரப்பட்ட அரச பரம்பரைகளும் மற்ற சாதாரண சத்திரியர்களும் ஐலா மற்றும் இக்ஷ்வாகுவின் வழித்தோன்றல்களாகவே இருப்பார்கள். ஓ மன்னா, ஐலாவின் வழித்தோன்றல்களும் இக்ஷ்வாகு குலத்தில் வந்த மன்னர்களும் ஓ பாரத குலத்தின் காளையே இன்று நூறு தனித்தனி நாடுகளாகிவிட்டனர் என்பதை அறிந்து கொள்ளும். யயாதியின் வழித்தோன்றல்களும் போஜர்களும் பெரும் எண்ணிக்கையிலும் சாதனைகளிலும் அதிகமாக இருக்கின்றனர். ஓ மன்னா, கடைசியில் அவர்கள் அனைவரும் உலகம் முழுவதும் பரவி கிடக்கின்றனர். அந்த ஏகாதிபதிகளின் வலிமையை அனைத்து சத்திரியர்களும் வழிபட்டு வருகின்றனர். இருப்பினும் தற்போது ஓ ஏகாதிபதி, மன்னன் ஜராசந்தன் அவர்கள் அனைவரையும் விட வளமையில் அதிகரித்தும் பலத்தில் அதிகரித்தும் அனைத்து மன்னர்களுக்கும் தலைவனாக தன்னை நிறுவிக்கொண்டான். மேலும் ஜராசந்தன் பூமியின் மத்திய பகுதியை, அதாவது மதுராவை ஆட்சி செய்து நமக்குள் ஒற்றுமையின்மையை தோற்றுவிக்கிறான். ஓ ஏகாதிபதி, அந்த மன்னன், அதாவது ஜராசந்தன், மன்னர்களில் உயர்ந்த மன்னனாக இருந்து இந்த பிரபஞ்சத்தின் ஆட்சியே அவனை மையப்படுத்தி கொண்டிருக்கிறது. அதனால் அவன் மாமன்னன், அதாவது சக்கரவர்த்தி என்று அழைக்கப்படக்கூடிய தகுதியுடன் இருக்கிறான். மேலும் ஓ ஏகாதிபதி, பெரும் சக்தி படைத்த மன்னன் சிசுபாலன் ஜராசந்தனின் பாதுகாப்புக்குள் தன்னை நிறுத்திக் கொண்டு அவனது படைகளுக்கு தளபதியாக செயல்படுகிறான். ஓ பெரும் மன்னா, காருஷர்களின் மன்னனும் பலம் பொருந்தியவனும் மாய சக்திகளை கொண்டு போரிடும் தகுதி கொண்டவனுமான மன்னன் வகன் ஜராசந்தனுக்காக சேவை செய்ய காத்திருந்து அவனது சீடனாக செயல்படுகிறான். மேலும் அன்சா மற்றும் டிம்பகன் ஆகிய இரு பெரும் சக்தி படைத்த பெரும் ஆன்மாக்கள் பெரும் பலம் வாய்ந்த ஜராசந்தனின் நிழலில் வாழ்கிறார்கள். மேலும் தண்டவக்கிரன், காருஷன், கரவன், மேகவாகனன் ஆகியோரும் ஜராசந்தனுக்காக சேவை செய்ய காத்திருக்கிறார்கள். தனது தலையில் உலகில் அற்புதமான ரத்தினத்தை தரித்திருக்கும் யவனவர்களின் மன்னனான பகதத்தன் உமது தந்தையின், அதாவது பாண்டுவின் பழைய நண்பனாவார்.
அவரது சக்தி அளவிட முடியாதது. அவர் முரு மற்றும் நரகனை தண்டித்து மேற்கு உலகத்தை வருணனைப் போல ஆண்டு வருகிறார். அப்படிப்பட்ட பகதத்தனே ஜராசந்தனிடம் பேச்சாலும் செயலாலும் பணிந்திருக்கிறார். இருப்பினும் அவர் உம்மீது ஒரு தந்தைக்கு தனது மகனிடம் இருக்கும் பாசத்துடன் இருக்கிறார். ஓ மன்னா, உலகத்தின் மேற்கிலும் தெற்கிலும் தனது ஆட்சிக்கு உட்பட்ட நாடுகளை கொண்டிருக்கும் உமது தாய்வழி மாமன் ஒருவர் புருஜித் என்று அழைக்கப்படுகிறார். அந்த எதிரிகளை அழிப்பவர் குந்தி குலத்தை தழைக்க வைப்பவராவார். அவர் ஒருவரே உன்னை பாசத்துடன் மதிப்பவராவார். முன்னரே என்னால் கொல்லப்படாமல் தன்னைத்தானே தெய்வீகமானவன் என்று சொல்லிக்கொண்டு அப்படியே பலராலும் அறியப்பட்டு அவனது முட்டாள்தனத்தால் எப்போதும் என்னை சுட்டிக்காட்டும் குறிகளான சங்கு, சக்கரம் போன்றவற்றை அணிந்து கொண்டு வங்கம், புந்தரம், கிராதம் ஆகிய நாடுகளுக்கு மன்னனாக இருந்து இந்த பூமியில் பௌந்தரகன், வாசுதேவன் என்ற பெயர்களால் அறியப்படும் சேதி நாட்டில் இருக்கும் பெரும் பலம் கொண்ட அந்த தீய பாவியும், அதாவது பௌந்தரக வாசுதேவன், ஜராசந்தனின் பக்கம் இருக்கிறான். மேலும் ஓ மன்னர்களுக்கு மன்னா, போஜர்களின் பலம் பொருந்திய மன்னனும் இந்திரனுக்கு நண்பனும் எதிரி வீரர்களை கொல்பவனுமான உலகத்தின் கால் பங்கை ஆளும் பீஷ்மகன் தனது கல்வியால் பாண்டியர்களையும் கிராத கௌசிகர்களையும் வென்றவனாவான். பீஷ்மகனும் மகத மன்னனான ஜராசந்தனுக்கு ஊழியக்காரனாக இருக்கிறான். அவனது சகோதரனான அக்ரிதி ஜமதக்னியின் மகன் ராமனை, அதாவது பரசுராமனை போன்று வீரமிக்கவனாவான். அந்த போஜ மன்னனுக்கு நாம் உறவினராக இருப்பதால் அவனுக்கு விருப்பமானதையே தினமும் நாம் செய்து வந்தாலும் போஜ மன்னன் அக்ரிதி நம்மை மதிப்பதில்லை. அக்ரிதி எப்போதும் நமக்கு தீங்கையே செய்கிறான். ஓ மன்னா, அவன் தனது தரத்தையும் பலத்தையும் அறிந்து கொண்டு ஜராசந்தனின் பார்வையின் கீழ் தன்னை நிறுவிக்கொண்டான். மேலும் ஓ மேன்மையானவரே, போஜர்களின் பதினெட்டு இனங்களும் ஜராசந்தன் மீது கொண்ட பயத்தால் மேற்கு நோக்கி ஓடினார்கள். சூரசேனன், பத்ரகன், ஓதன், சால்வன், பதத்சவன், சுஸ்தாலன், முகுதன், குளிந்தனர், குந்திகன் ஆகியோருடன் சேர்ந்து ஓடினர். சால்வையன குலத்தின் மன்னன் தனது சகோதரர்களுடனும் பணியாட்களுடனும் தென் பாஞ்சாலர்களும் கிழக்கு கோசலர்களும் அனைவரும் தங்கள் நாடுகளை விட்டு குந்தியின் நாடு வந்தனர். அதே போல மத்ஸ்யர்களும் சந்நியாச தபதர்களும் பயத்தால் வடக்கில் இருந்த தங்கள் நாடுகளை விட்டு தென்னாட்டிற்கு ஓடினர். ஜராசந்தனின் சக்திக்கு பயந்த பாஞ்சாலர்களும் தங்கள் நாட்டை விட்டு எல்லா திசைகளுக்கும் ஓடினர். சில காலத்திற்கு முன்னர் முட்டாள் கம்சன் யாதவர்களை கொன்ற பிறகு ஜராசந்தனின் இரு மகள்களை திருமணம் செய்திருந்தான்.
அவர்கள் அஸ்தி மற்றும் பிராப்தி என்று அழைக்கப்பட்டார்கள். அவர்கள் சகாதேவனின் சகோதரிகள் ஆவர். இப்படிப்பட்ட கூட்டணியால் அந்த முட்டாள் கம்சன் தனது உறவினர்களை கொன்று அவர்கள் அனைவருக்கும் மேல் வந்தான். ஆனால் அவனது நடத்தையால் கெட்ட பெயரை சம்பாதித்தான். மேலும் அந்த பாவி கம்சன் போஜ இனங்களின் முதிர்ந்த மன்னர்களை ஒடுக்க ஆரம்பித்தான். அவர்கள் தங்களையும் தங்கள் உறவினர்களையும் காப்பாற்றிக் கொள்ள எங்கள் பாதுகாப்பினை நாடினார்கள். அக்ரூரனுக்கு அகூகனின் அழகிய மகளை கொடுத்தனர். நான் சங்கர்ஷனரை, அதாவது பலராமனரை துணையாக கொண்டு எனது உறவினர்களுக்கு சேவை செய்தேன். நான் கம்சனையும் சுனமனையும் ராமனின், அதாவது பலராமனின் உதவியுடன் கொன்றேன். ஆனால் உடனடி ஆபத்து அகன்றாலும், அதாவது கம்சன் இறந்ததால் அடுத்து அவனது மாமனாரான ஜராசந்தன் ஆயுதம் ஏந்தினான். பிறகு எங்களுக்குள் பதினெட்டு இளம் கிளைகளை கொண்ட யாதவர்கள் அனைவரும் கூடி எதிரியை, அதாவது ஜராசந்தனை அற்புதமான ஆயுதங்களால் முன்னூறு வருடங்களுக்கு தாக்கினாலும் அவனுக்கு எந்த காயத்தையும் நம்மால் ஏற்படுத்த முடியாது என்பதை ஆலோசித்து ஒரு முடிவுக்கு வந்தோம். ஜராசந்தனுக்கு தேவர்களை, அதாவது இரவாதவர்களை போன்ற இரு பெரும் பலம் மிக்க நண்பர்கள் இருக்கின்றனர். அவர்கள் கம்சன் மற்றும் டிம்பகன் என்று அழைக்கப்படுகின்றனர். அவர்களை எந்த ஆயுதத்தாலும் கொல்ல முடியாது. அவர்களுடன் சேர்ந்த பெரும் பலம் வாய்ந்த ஜராசந்தனை மூ உலகங்களிலும் வெல்ல ஆள் கிடையாது. ஓ புத்திசாலி மனிதர்களில் முதன்மையானவரான யுதிஷ்டரே, இது எங்கள் கருத்து மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மன்னர்களும் அப்படியே நினைக்கின்றனர் என்றான் கிருஷ்ணன்.